You can now make online payments to Sri Lanka Standards Institution via GovPay.
ஒரு சமூகத்தை முன்னிறுத்தி உருவாக்கப்படுகின்ற சட்டங்கள் இந்த நாட்டிலே என்றும் சாந்தியையும் சமாதானத்தையும் ஏற்படுத்தாது. எங்குமே இல்லாத சில நிர்வாக நடைமுறைகள் எங்களுடைய வடக்கு மாகாணத்திலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. வவுனியா மாவட்டத்தின் வடக்கு பிரதேசத்திலே வெவ்வேறு பிரதேசங்களிலே இருந்து மகாவலி எல்வலயம் என்ற பெயரிலே கொண்டு வந்து குடியமர்த்தப்பட்ட மக்கள் அவர்களை எல்லாரையும் அவர்களுக்காக ஒரு பிரதேச செயலாளர் பிரிவு, மணலாறு பிரதேச செயலா செயலாளர் பிரிவு என்ற பெயரிலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த மணலாறு பிரதேச செயலாளர் பிரிவு நிர்வாக ரீதியாக முல்லைத்தீவு மாவட்டத்திலே இருக்கிறது. ஆனால் ஆறு வட்டாரங்கள், அந்த அந்த பிரதேச செயலாளர் பிரிவிலே இருக்கிற ஆறு வட்டாரங்களில் ஐந்து வட்டாரங்கள் வவுனியாவிலே வாக்கு போட்டு உறுப்பினர்களை தெரிவு செய்கிறார்கள். ஒரு வட்டாரம் முல்லைத்தீவுக்கு கீழே வருகிறது. இப்படியான ஒரு நிர்வாக அமைப்பு இலங்கையிலே வேறு எந்த இடத்திலும் இல்லை. அவர்கள் நிர்வாக ரீதியாக ஒரு மாவட்டம், அரசியல் ரீதியாக வாக்கு போடுவதற்கு இன்னொரு மாவட்டம். அரசியல்வாதிகள் அரசியல் நோக்கத்துக்காக இவ்வாறான பிரச்சனைகளை செய்யும் போது உண்மையாக பாதிக்கப்படுவது அந்த மக்கள். அந்த மக்களுக்கு முறையான சேவைகள் சென்றடைவதில்லை. அந்த மக்களுக்கு வெவ்வேறு பொய்களை சொல்லி உங்களுக்கு வீடு தரலாம், காணி தரலாம், பூமி தரலாம் என்று பொய்களை சொல்லி கொண்டு வந்து குடியேற்றம் செய்துவிட்டு மகாவலி எல்வலயம் என்ற பெயரிலே இப்ப அந்த மகாவலி எல்வலயம் உருவாக்கப்பட்டு நாற்பது ஆண்டுகள் ஆகியும் மகாவலி நீர் ஒரு துளி கூட அந்த இடத்துக்கு வரவில்லை. பொய் சொல்லி கொண்டு வந்து குடியேற்றப்பட்ட மக்களுக்கு வாழ்வாதாரம் தேவைப்படும் போது அங்கு பூர்வீகமாக வாழ்ந்த தமிழ் மக்களுடைய வயல் நிலங்களும் குளங்களும் அபகரிக்கப்பட்டு இந்த மக்களுக்கு கொடுக்கப்படுகிறது. தனித்தனி பிரதேச செயலகங்களுக்கு தனித்தனி பிரதேச சபைகள் உருவாக்குங்கள். நாட்டிலே இருக்கின்ற இந்த முக்கியமான பிரதேச சபைகளில் இருக்கிற முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொன்னால், இந்த பிரதேச சபைகளுக்குரிய வருமானம் இல்லை. அவர்களுக்கான ஆதன வரியை பெறுவதற்கான கணிப்பீடுகள் செய்யப்படவில்லை. கணிப்பீடுகள் ஏன் செய்யப்படவில்லை? அந்த கணிப்பீடுகளை செய்கின்ற உரிய உத்தியோகத்தர் அங்கே இல்லை. ஆனபடியினாலே தயவு செய்து கிராம சேவை இந்த எங்களுடைய இந்த பிரதேசங்களிலே வருமானத்தை பிரதேச சபைகளுக்கு ஏற்படுத்துவதற்கு, அவைகளுக்கு வருமானத்தை ஏற்படுத்துவதற்கு இந்த அதிகாரிகளை நியமித்து ஒழுங்கான வரி அறவீட்டை செய்வதற்கான உரிய நடவடிக்கையை கௌரவ அமைச்சர்கள் ஏற்படுத்த வேண்டும்.
Doctor P. Sathiyalingam, your
ஐந்து மில் ஐந்து billion ரூபா ஐந்து பில்லியன் ரூபா தேர்தலுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
Honorable member, you may please wind up.
தயவு செய்து இந்த நாட்டினுடைய கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கின்ற மாகாண சபை என்ற அந்த சரத்தை அமுல்படுத்தி இந்த நாட்டிலே ஜனநாயகம் இருக்கிறது என்பதை தயவு செய்து உறுதிப்படுத்துங்கள் என்று கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.